8th Tamil இயல் 2ல் வந்து உரைநடை நிலம் பொழுது அப்படிங்கிற இந்த உரைநடை பார்க்கலாம். அமெரிக்காவில் வந்து பூஜே சவுண்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து ஸ்குவாமிஸ் பழங்குடியினர் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த ஸ்குவாமிஸ் பழங்குடியினரோட தலைவர் வந்து சியாட்டல் அப்படிங்கிறவர் பேர். அதாவது இவங்களுடைய அந்த பூர்வீக இடத்த வந்து அமெரிக்க ஜனாதிபதி வந்து அவங்களுக்கு வேறு இடம் தரோம், அந்த இடம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு அவங்க சொன்னனால நாங்கள் காலங்காலமாக இந்த இடத்துல வாழ்ந்துட்டு வரோம். இந்த மாதிரி வாழ்ந்துட்டு வர்றதை வந்து எங்களால் அதை விட்டு போக முடியாது அப்படின்னு அவர் ஒரு லெட்டர் எழுதுறாரு அமெரிக்க ஜனாதிபதிக்கு. அந்த லெட்டரில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியை வந்து தாயாகவும் வானத்தை வந்து தந்தையாகவும் நினைக்கிறதாக சொல்கிறாரு. அங்கே இருக்கிற மலர்களை வந்து சகோதரிகளாக நினைக்கிறதாகவும், மான்கள், குதிரைகள், கழுகுகளை வந்து சகோதரர்களாக நினைக்கிறதாகவும், ஏரி நீரின் ஏரி நீர் ஏரியில் போகுது இல்லையா நீர், அதோட முணுமுணுப்பு வந்து பாட்டன்மார்களோட குரல்களாகவும், ஆறுகள் வந்து உடன் பிறந்தவர்களாகவும், ஆற்றுல போகிற அந்த ஓடுற நீர் வந்து மூதாதையரோட குருதி, குருதின்னா ரத்தம், இந்த மாதிரி நாங்கள் அதெல்லாம் கருதி வாழ்ந்துட்டுருக்குறோம், எங்களை இந்த மாதிரி இந்த இடத்த விட்டு போக சொல்லாதீங்கன்னு தலைவர் ஷியாட்டல் வந்து அமெரிக்க ஜனாதிபதிக்கு லெட்டர் எழுதுறாரு. அதுதான் நிலம் பொழுது அப்படிங்கிறது. அவர் என்ன பழங்குடின்னு பார்த்தீங்கன்னா, ஷியாட்டல் வந்து ஸ்குவாமிஷ் பழங்குடியினர். அடுத்தது இது வந்து இந்த தகவலை நம்மளுக்கு சொல்லி எழுதினவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, பக்தவச்சல பாரதி அப்படிங்கிறவர் வந்து தமிழக பழங்குடிகள் அப்படின்னு சொல்லி அந்த நூல்லேருந்து நம்மளுக்கு இதை எடுத்து கொடுத்துருக்காங்க. பக்தவச்சல பாரதி, தமிழக பழங்குடிகள்.